Okay, praise Lord. எல்லாருக்கும் ஏசப்பா நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு வேதத்துல ஒரு சின்ன ஒரு காரியத்தை பார்ப்போம். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 6வது வசனம் இப்படியா சொல்கிறது, மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையிலே அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புது காரியம். கரெக்ட், உண்மை. இன்னைக்கு அநேக கிறிஸ்துவர்கள் ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொண்டு, ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு, நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் இன்னைக்கு மறுபடியும் மறுதலித்து போகிறார்கள். மறுபடியும் அவங்களுடைய பாவ பழக்கத்துக்குள்ள மறுபடியும் விழுந்து போயிடுறாங்க. ஏதோ ஒரு சிச்சுவேஷன்ல ஏதோ ஒன்று ஆகல அப்படின்னு வந்து உடனடியா, உண்மையாலுமே இதை நான் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமே சொல்கிறேன். ஏன்னா தேவனை அறியாது இருக்கிற ஜனங்களுக்கு இது தெரியாது, ஆண்டவருடைய அன்பு தெரியாது, ரட்சிப்பை குறித்து தெரியாது. ஆனா இன்னைக்கு ஆண்டவருடைய அன்பு ரட்சிப்பை எல்லாம் பெற்றுக்கொண்டு இருக்கிற நீங்க கிறிஸ்துவர்கள், நீங்க ஆண்டவரை மறுபடியும் மறுபடியும் மறுதலித்து அவரை அவமானப்படுத்திட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய ஒரு காரியமா இருக்குது. மறுபடியும் எப்படிங்க உங்களுக்கு மறுபடியும் வந்து போய் சிகரெட் குடிக்கணும்னு தோணுது? எப்படி மறுபடியும் போய் தண்ணி அடிக்கணும்னு தோணுது? பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இல்லை இருந்திருந்தாருன்னா உங்களுக்கு உணர்த்திருப்பார். எவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பு, எவ்வளவு பெரிய ஒரு ரட்சிப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் நமக்கு. ஆக போக வேண்டிய நான், செத்து ஒண்ணும் இல்லாம புழு புழுத்து போயிருக்க வேண்டியவன் நான், ஒரே ஒரு மனம் திரும்புதல் மீண்டும் எனக்கு ஜீவனை கொடுத்து இன்னைக்கு சாட்சியா வைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய அன்பு! படைத்த இறைவனுக்கு மாத்திரமே தான் அதிகாரம் இருக்குது. நம்மளுடைய உறுப்புகளை உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அப்பேற்பட்ட தேவனை நமக்கு மறுபடியும் ஒரு லைஃப் கொடுத்திருக்கிறாரு, ரட்சிப்பை கொடுத்திருக்கிறாரு. எப்படி மறுபடியும் அந்த தவறு போய் நம்ம செய்யறதுக்கு தோணுது? Be careful. மறுபடியும் மறுபடியும் நீங்க அவரை அவமானப்படுத்துறீங்க. ஒரு முறை இல்லை, 7000 முறை கர்த்தர் மன்னிப்பார். மறுபடியும் மனம் திரும்பி அதை விட்டு விலகி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி அவருக்கு சாட்சியாய் மறுபடியும் எழும்பிடுங்க. வேண்டாம் இந்த பாவ பழக்கத்திலிருந்து முதல்ல கிறிஸ்துவர்களாகிய நீங்களும் நானும் மறுபடியும் மனம் திரும்பி அவருடைய அன்பை பெற்றுக்கொண்டு சாட்சியா வாழ்வோம். ஒருவேளை இந்த வேத வசனம் உங்களுக்கு இது வரைக்கும் படித்ததுல புரியல அப்படின்னா இந்த வார்த்தை மூலியமா ஏசப்பா உங்ககிட்ட பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கே எல்லா பாவ பழக்கம் எதா இருந்தாலும் சரி எல்லாத்தையும் விட்டு சரண்டர் ஆயிருங்க, ஒப்புரவாயிருங்க, அவருடைய பாதத்துல அர்ப்பணிச்சிருங்க உங்க வாழ்க்கைய. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ஒரு ஒரு படியா மேல போகிற அந்த அனுபவத்தை நீங்க ருசிக்க முடியும், பார்க்க முடியும். உங்க கூட இருக்கிறவங்க, உங்க சரௌண்டிங்ல இருக்கிற அத்தனை பேரும் கர்த்தர் உங்க கூட இருக்கிறது செயல்படுகிற காரியத்தை அவங்க பார்க்க முடியும். அவருக்காக உண்மையா வாழ்வாங்க. என்ன இருக்க போகுது? நீங்களும் நானும் தான் மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும், ஓடணும். அந்த காரியத்தை நம்ம செய்யாம நம்மளே நம்ம முதல்ல சரி பண்ணிக்க முடியாம இருக்கிறோம். புரிந்திருக்கிறவங்க இதுல இருந்து விடுதலையாகி சாட்சியா வாழ்வோம். உங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.
வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான்.
அவரை பார்த்து கேளுங்க, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும்.
நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான்.
என் வாழ்க்கை மாறினது உங்க வாழ்க்கையும் மாறும். Thank you.